நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் பாஸ் டிவி. Iravu Paravai திரைப்படம் ரிவ்யூ.
படம் பார்த்தீங்களா? பாட்டெல்லாம் எப்படி இருந்தது சார்? பாட்டு thanks. படம் பார்த்தீங்களா? நல்லா இருந்ததா? ஹாய் ஹாய். படம் எப்படி இருந்தது? பிடிச்சிருந்ததா சார்? படம் எப்படி இருந்தது?
கருத்து சார், மக்களுக்கு தேவையானது தான்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. பசங்களா படம் பார்த்தீங்களா? படம் எப்படி இருந்தது? என்ன பிடிச்சிருந்தது உங்களுக்கு? பாட்டெல்லாம் நல்லா இருந்ததா? எல்லாம் நல்லா நடிச்சிருந்தாங்களா? உங்களுக்கு என்ன பிடிச்சிருந்தது சீன்? என்ன சீன் பிடிச்சிருந்தது?
நம்ம தமிழ் மக்கள் வந்து இலங்கையில இருக்கிறத வச்சு
நீங்கள் சொல்லுங்கம்மா,
ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு.
எப்படி இருந்தது?
இல்ல, ரொம்ப நல்லா இருக்கு. நம்ம தமிழ் மக்கள் வந்து இலங்கையில இருந்து ரொம்ப கஷ்டப்படுறத வந்து எடுத்திருக்கிறது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ரொம்ப நல்லா இருக்கு.
சரி.
ஆஹ் அதாவது மனசை ரொம்ப டச் பண்ற மாதிரி இருக்கு. அழுக வந்துருச்சு அந்த மாதிரி இருக்கு.
ஓ, படம் நல்லா இருந்ததா?
சூப்பருங்க. சொல்லு.
நல்லா இருந்ததா படம்? படம் எப்படி இருந்தது? நல்லா இருந்ததா மேம் படம்?
ரொம்ப நல்லா இருக்கு.
படம்லாம் நல்லா சார் படம் எப்படி இருந்தது? என்ன சீன் ரொம்ப பிடிச்சிருந்தது உங்களுக்கு?
இரட்டை குடியுரிமை அது நல்லா ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஓகே,
வரணும்.
பாட்டு எல்லாமே நல்லா இருந்ததா சார்? ஆக்டிங், ஏன்னா எல்லாருமே கடலூர் மக்கள், அதனால. மேடம் படம் பிடிச்சிருந்தது?
நல்லா இருந்துச்சு. கடலூரை பத்தி எடுத்திருக்கீங்க, அது ரொம்பவே நல்லா இருந்துச்சு.
ஓகே
ஆஹ் குடியுரிமையை பத்தி பேசினா ரொம்பவே நல்லா இருந்துச்சு.
ஓகே.
ஆஹ் இது மாதிரி படங்கள் தான் எதிர்பார்க்கிறோம், வரணும். சரி, வரேங்க.
படம் எப்படி இருந்ததுன்னா உங்களோட?
ஆ நல்லா இருந்தது படம்.
ஓகே
எல்லாமே நல்லா இருந்தது. சு முழுக்க முழுக்க கடலூர் பத்தி எல்லாமே நல்லா இருந்துச்சு.
Okay okay.
ஆ.